Hi students, so yesterday நம்ம வந்து சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து முக்கியமாக விழுப்புரம், அப்புறம் வந்து மயிலாடுதுறை, புதுச்சேரி இந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து லீவ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து எஸ்டர்டே வந்து சொன்ன மாதிரி இதை தவிர நிறைய மாவட்டத்துக்கும் வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம எஸ்டர்டே வந்து சொல்லியிருந்தோம் லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நிறைய மாவட்டத்துக்கு வந்து ஸ்கூல் லீவ் வந்து பார்த்துருக்க முடியும். இதை பேஸ் பண்ணி மறுபடியும் வந்து நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நாளைக்கு வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாளைக்கு வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி வந்து இருக்குது, எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் கனமழை பெய்யறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் வந்து அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம், அப்புறம் எஜுகேஷன்ஸ் பற்றியும் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ரீசெண்டாக கிடைச்ச ஆர்டிக்கலில் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக அடுத்த 5 நாளைக்கு வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது 4லேருந்து 5 நாளுக்குள்ளே வந்து கண்டிப்பாக மழை வந்து கண்டிப்பாக தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக 11 மாவட்டத்துக்கும் வந்து கண்டிப்பாக மழை கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். முக்கியமாக அந்த லிஸ்ட்டில் சென்னை வந்து இருக்குது. ஆமாம், சென்னையில் வந்து கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்குமே சென்னையில் வந்து மழை பெஞ்ச மாதிரி தான் வந்து கேள்விப்பட்டேன். ஆனால் இருந்தாலும் சென்னையை பொறுத்த வரைக்கும் எப்பயும் போல் ஸ்கூல் வந்து இருக்கும்னு சொல்லிட்டு வந்து மார்னிங் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. எனிவே கனமழை லிஸ்ட்டில் வந்து எந்தெந்த மாவட்டம் வந்துருக்குன்னா சென்னை வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து திருவள்ளூர், அப்புறம் வந்து வேலூர், தஞ்சை, புதுக்கோட்டை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, முக்கியமாக கன்னியாகுமரி. ஸோ கன்னியாகுமரி, சென்னை, நெல்லையெல்லாம் வந்து அந்த கடலோரத்தில் இருக்கிறனால அங்கே வந்து அதிகபட்சமாக வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. கன்னியாகுமரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து நெல்லையே, தூத்துக்குடி இந்த மாவட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சென்னைக்கும் எனக்கு வந்து பெஞ்சிச்சு. சென்னைக்கே அதிகபட்சமாக லீவ் கொடுக்குற மாதிரி தான் வந்து நான் வந்து நினச்சேன். ஆனால் சென்னைக்கு வந்து அவங்க ஒன்றும் வந்து சொல்லலை. ரெண்டாவதாக வந்து செங்கல்பட்டுக்கு, அப்புறம் வந்து காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம் நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து கடலூரும் சொல்லிட்டேன். மயிலாடுதுறை, நாகை இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து மிதமாக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக வந்து தமிழ்நாட்டில் வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்து இருக்குன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு வந்து என்ன அப்டேட் வந்து வருது அப்படின்னா. இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டில் கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு மாவட்டத்துக்கு வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்து இருக்குது. முக்கியமாக சென்னை வந்து நாளைக்கு லீவ் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். சென்னையில் மழை பெஞ்சாலும் ஸ்கூலில் தான் வந்து வைக்கிறாங்க. அது வந்து நம்ம வந்து டிசிஷன் பண்ணுறது கிடையாது, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் வந்து சூஸ் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் மதுரை, அப்புறம் வந்து விருதுநகர், சிவகாசி, முக்கியமாக வந்து நான் தூத்துக்குடி நான் வந்து மென்ஷன் வந்து பண்ணிட்டேன். நீலகிரி, கோவை, தேனி இந்த மாவட்டத்துக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து மழை பெய்யும், பெய்யாம கூடியும் வந்து இருக்கலாம். ஓகேவா, இந்த இப்போ நான் சொன்ன மாவட்டத்துக்கு வந்து மழை வந்து சான்சஸ் வந்து இருக்குது, கொஞ்சமாக வந்து பெய்யும். மற்ற சென்னை, அப்புறம் வந்து திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் வந்து எப்பயும் மழை மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு வந்து எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் வந்து லீவ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு. நீங்கள் வந்து மேபி சென்னை அப்புறம் வந்து செங்கல்பட்டுலேருந்து பார்க்குறீங்கன்னா சென்னையில் மழை பெய்தா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இருந்துச்சுன்னா இதற்கு ஒரு மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் அடிக்கடி இன்ஃபர்மேஷன்ஸ், நியூஸ் அப்புறம் வந்து அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.